மங்கை ஷோரூமோட opening offer just two nineteen, இருநூத்தி பத்தொன்பது. எது எடுத்தாலும் பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுல இவ்ளோ டிசைன்ஸ். சோ நான் வச்சு இங்க பாருங்க, தெரியுதா? ஸோ ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் லென்த் பாருங்களேன், இதை சொல்ல மறந்துட்டே பாருங்க. ஸோ இந்த சைஸ் பாத்தீங்கன்னா double X L Titanic model. So Titanic pattern இல்லாம இருக்குமா? ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிப் வச்சதே தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு FeedingNighties. சும்மா ஒரு கேஷுவல்கே வந்து தாராளமா போட்டு போகலாம், அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியது. பிராண்டட் nighties எல்லாமே எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. பிரெக்னன்சி நைட்டிஸ்மே தனியாவும் அவைலபிள். போட்டாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிச் அண்ட் ராயலா உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும். L X L, two X L, three X L, four X L, five X L. நானும் ரொம்ப குட்டை, பட் அதனால ரொம்ப தூரம் போகுது. சோ நல்லா சிக்ஸ் ஃபீட்ல இருக்க கேர்ள்ஸ். ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. சோ இன்னைக்கு இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு video. And one more thing, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான nighties அண்ட் ரொம்ப பக்கா குவாலிட்டி யூனிவர்சல் பிராண்ட், ஸ்டைலிஷ் பிராண்ட் அந்த மாதிரி வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா this video is suit for you. உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அது மட்டும் கிடையாது, நீங்க வந்து வீட்ல இருந்து பிசினஸ் பண்றீங்களாகட்டும், ஆஹ் ஸோ பெரிய பெரிய கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி nighty கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைக் ஒன்ஸ் நீங்க எடுத்துட்டு போனீங்களாலே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்ககிட்ட தான் திரும்பி திரும்பி ரிப்பீட்டடா கஸ்டமர் வருவாங்க. ஏன் இவ்ளோ அழுத்தி இந்த நைட்டிஸை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, தி மங்கை ஷோரூம் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா வந்து உங்களுக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. பட் வந்து இவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே வந்து ஒரு பெஸ்ட் சப்ளையராகவே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து மேலனுப்பானையில ஒரு யூனிட் வச்சு தானாவே வந்து சொந்த தயாரிப்புல வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. நான் அந்த கிளிப்பும் உங்களுக்கு போட போறேன். இதுல ஏன் வந்து இவ்வளோ நான் பியூரிட்டியா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிளாத் குவாலிட்டி ஆகட்டும், ஆஹ் அதோட மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், அவ்வளோ ஒரு சூப்பர் பக்காவா இருந்துச்சு. நான் வந்தோடனே அவ்வளோ தொட்டு பார்த்தேன். ஸோ நிறைய நம்ம ரிவ்யூ பண்ணிருப்போம், நிறைய கடைசியில பார்த்திருப்போம், செஞ்சிருப்போம். But one of the best அப்படின்னே சொல்லலாம் நிஜமாவே இது மங்கை ஷோரூம். அதுல வந்து உங்களுக்கு ரீட்டைலையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஆஹ் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் போய் சேரக்கூடியதான். அதுலயும் பாத்தீங்கன்னா வந்து உங்களால ரொம்ப வாங்க முடியாது இல்லையா? ஸோ ஐம்பது நூறுன்னு வாங்க முடியாது. ஸோ அவங்களுக்காகவே இந்த ஷோரூம் ஒன்னு ரெண்டு கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கடைக்கு தான் நம்ம இங்க விசிட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? சோ நீங்க இதை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் பிரைஸ் சொல்லிடுறேன். சூப்பரான பிரைஸ், வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நான் காட்டக்கூடிய பிராண்டட் nighties எல்லாமே எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஹோல்சேல் வேணும் அப்படின்னீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு பீஸ் எடுத்துக்கிட்டா கூட போதும். கீழே தர நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதை விடையும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரேட் வந்து கம்மியாகும். சோ வீடியோக்களை போயிடலாம் வாங்க. சோ இந்த மாதிரி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நேரடியா வரணும்னா எங்க வரணும்னு பாத்தீங்கன்னா நம்ம Madurai செல்லூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அனு ஜூஸ் கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல முத்துச்சரல் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அதுல ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தி மங்கை ஷோரூம் சொல்லிட்டு பியூட்டிஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. சோ அங்க நேரடியா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். nighties மட்டும் கிடையாது, கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லா tops and pants, legging, shawls அப்படின்னு எல்லாமே வந்து இன்னர்வியர்ஸ் எல்லாமே இருக்குது. அது தவிர்த்து ரொம்ப இம்பார்ட்டன்டா வந்து ஸோ இவங்க இந்த nighties வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால இங்க தனியா வந்து உங்களுக்கு சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எதை எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது. அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்க வரும். வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் நான் காட்ட போறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்ல ட்ரெண்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து ஃப்ராக் nighties பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃப்ராக் நைட்டிஸ்மே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டும்தான், இருநூத்தி பத்தொன்பது வித் ஷிப்பிங். ஷிப்பிங் சார்ஜ் தனியா இருக்கும், தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நான் கீழே நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன், அதுக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அட் ஒன் மோர் டைம், இதுல வந்து எல்லா நைட்டிஸ்லயுமே ஸ்பெசிஃபிக்கா இதுல இருக்கும் அதுல இருக்கும் கிடையாது. எல்லா நைட்டிஸ்லயுமே பாத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, காணோம், எங்கிட்டு போச்சு, அந்த இருக்கு. ரெடி. ஸோ ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா எல்லா நைட்டிஸுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஓவர்லாக்ஸோட கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுலயுமே பாத்தீங்கன்னா கிளாத்துமே பாருங்களேன். ஸோ மிக்ஸ் அண்ட் மேக்ஸ்லாம் கண்டிப்பா கூட தான் இருக்கும். பட் எல்லா நைட்டிஸுமே டூ நைன்டிக்கு நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வா, சூப்பரா இருக்குல்ல? ஸோ எல்லா mix and match colour combinations ஆகட்டும் அண்ட் அந்த டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதுல ஒன் ஆஃப் the pattern நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சைஸ் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் நான் காமிச்சிடுறேன். எவ்வளோ லென்த் பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ஜானுக்கு மேலவே உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டபுள் எக்ஸ்எல்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கையுமே வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கவங்க கூட தாராளமா போடுற அளவுக்கு டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பின்னாடியே உங்களுக்கு அழகா வந்து நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரெக்னன்சி லேடிஸ்க்கு அழகா நீங்க பக்கத்திலேயே கூட அந்த nighties வியர் பண்ணிட்டு போயிட்டு வந்துக்கலாம். அவ்வளோ ஒன்றும் தெரியாது, நீங்க டாப் மாதிரி இருக்கும். பட் பிரெக்னன்சி லேடிஸ்க்கு அழகா அந்த பஃப் எல்லாம் கொடுத்துருக்கனால நீட்டா இருக்கும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரெக்னன்சி நைட்டிஸுமே தனியாகவும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஜிப் நைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல? குவாலிட்டி எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி, பட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கீங்க. என்னக்கா நீங்க இவ்வளோ ரேட் சொல்றீங்க அப்படின்னு சில பேர் நினைச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ரெகுலரா எடுக்கிறவங்களுக்கு தெரியும், ஆஹ் இருநூத்தம்பது இருநூத்தி எண்பது அப்படின்னு போட்டு nighty எடுப்பீங்க பாத்தீங்களா, ரொம்ப காஸ்ட்லியா பிராண்டடா எடுப்பீங்க பாத்தீங்களா, அந்த nighties தான் இது. பியூரிட்டி நான் சொல்றேன், அதே nighties பட் வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்றனால மட்டும் இந்த பிரைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம ரெகுலரா வாங்குற அந்த மார்க்கெட்ல கல் காட்டன் அந்த இதெல்லாம் கிடை கிடையாது. ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. போட்டாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிச் அண்ட் ராயலா உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும். அண்ட் ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாலே பாத்தீங்கன்னா வந்து நிறைய யூசர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். லைக் இது நீங்க இப்ப வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர் டூ இயர்க்கு மேலேயே தாராளமா வந்து உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சூப்பரா இருக்கு. நேன் நான் சொல்லியிருப்பேன் ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்றனால. அண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? ஸோ நீங்க மார்க்கெட்லயே தனியா போய் வாங்குனீங்க அப்படின்னாலே ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோட் மாடல் ஆகட்டும், மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் ஆகட்டும், கவுன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வெறும் இருநூத்தி பத்தொன்பது மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ ஜிப் மாடல் ஈஸியா இருக்கு பாத்தீங்களா? ஸோ ஜிப் மாடல் அந்த ஜிப்லயே உங்களோட அந்த குவாலிட்டி தெரியும், செக் பண்ணி பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஜிப்லயே அந்த குவாலிட்டி தெரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு nighty கலெக்ஷன்ஸ் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப சின்னதா தான் இருக்க போகுது. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ இருக்கு. நான் டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே இருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுவுமே ஜிப் மாடல் தான் வித் இந்த பேட்டர்னோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ எது வேணுமே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஷிப்பிங் மட்டும் தனியா வரும். இதோட இருநூத்தி பத்தொன்பது பிளஸ் ஷிப்பிங்கோட நீங்க கொடுத்து வாங்கிக்கலாம். வீட்ல இருந்தே வாங்கிக்கலாம். லென்த் பாருங்களேன், இதை சொல்ல மறந்துட்டே பாருங்க. இங்க வேற எங்கேயுமே கிடைக்காத அளவுல லென்த்தோட, அதாவது ஹைட்டா இருக்க கேர்ள்ஸ் கூட தாராளமா யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. So bandhani with batik model, ரொம்ப கியூட்டான ஒரு மாடல். My ஃபேவரட்னே சொல்லலாம். சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி பேட்டர்னு. ஸோ அந்த பேட்டர்னுமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன்க்கு மட்டும். சப்போஸ் இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஹோல்சேல்ல வேணும்ப்பா, நான் வந்து சின்னதா கடை வச்சிருக்கேன், பொட்டிக் வச்சிருக்கேன், அந்த மாதிரி குவாலிட்டி nighties வேணும் அப்படின்னாலும் தாராளமா தி மங்கை ஷோரூம்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். நான் மோனி சொல்றேன், அஷூரன்ஸா சொல்றேன். ஸோ தாராளமா எடுத்துக்கலாம். மினிமம் நீங்க எவ்வளவு எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு நான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லவே மாட்டேன். வெறும் இருபத்தஞ்சு பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸே வந்து நீங்க இந்த ஹோல்சேல் பிரைஸ் எடுத்துக்கலாம். நான் இருநூத்தி பத்தொன்பதுன்னு சொல்றேன் இல்லையா, அந்த பிரைஸ் கிடையாது. நீங்க கீழே கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லையும் இதெல்லாம் பாருங்க. நிறைய பேருக்கு த்ரீ ஃபோர்த் போட பிடிக்கும். அதுவும் நைட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ரொம்ப விரும்பி போடுற சில பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே பியூர் காட்டன் எல்லாமே வந்து நல்ல ஒரு காட்டன்ல இருக்கு. மிக்ஸ்டு அந்த மாதிரி இதெல்லாம் தெரியவே தெரியல. ஏன்னா நம்ம நிறைய, நான் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம நிறைய nighties போயிருக்கோம், கடைகள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த இதை வச்சு நான் சொல்றேன், செம்ம பியூர் காட்டன், ரொம்ப அழகா இருக்கு. குவாலிட்டி நிஜமாவே சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது வித் ஜிப்போட அவைலபிளா இருக்கு. ஃபீடிங் நைட்டிஸும் அவைலபிளா இருக்கு. அதுவுமே இருநூத்தி பத்தொன்பது மட்டும்தான். எல்லா கலர்ஸும் நான் காமிச்சிருக்கேன். இதனால ரொம்ப குட்டை, பட் அதனால ரொம்ப தூரம் போகுது. ஸோ நல்லா சிக்ஸ் ஃபீட்ல இருக்க கேர்ள்ஸ் ஆகட்டும், இன்னும் ஹைட்டா இருக்கவங்களாம் தாராளமா வியர் பண்ணலாம். இதுவுமே இருநூத்தி பத்தொன்பது மட்டும்தான். இந்த ஸ்பெசிபிக் வேற எங்கேயாவது பார்த்துருக்கோம்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாது, தி மங்கை ஷோரூம்ல தான். ஸோ இது வந்து சொல்லலாம் தாராளமா, தி மங்கை ஷோரூமோட opening offer just two nineteen, இருநூத்தி பத்தொன்பது எது எடுத்தாலும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இது எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட் ஆனது, எனக்கும் கூட தான். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மிரர் ஒர்க்ஸ் வச்சு, அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு யோக் பேட்டர்ன்ல லைக் எப்படி இருக்கு பார்க்க, nighty மாதிரி இல்ல. ஸோ ஒரு டாப்ஸ் மாதிரி உங்களுக்கு வியர் பண்ண இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஸ்லீவுமே வந்து ரொம்ப கியூட்டா. இந்த கட்டிங் பாத்தீங்களா, சில பேருக்கு ஸ்லீவ் கொஞ்சம் குட்டியா வேணும் அந்த மாதிரி நினைப்பீங்க நைட்டிஸ்ல. ஸோ அந்த மாதிரி ஸ்லீவ் வந்து இந்த ஒரு பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன் நானு. ஆனா அதுல கலர்ஸ் டிசைன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ கான்ட்ராஸ்ட்லேயே இருக்குது, செல்ஃப்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஒரு பேட்டர்ன்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்லணும். இங்க பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ஓனா வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுல இவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நெக் பேட்டர்ன் எப்படி இருக்கு பாருங்க, கான்ட்ராஸ்ட்ல செல்ஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு நெக் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டர் இன்னும் ஃபுல் ஃபுல் ஃபினிஷ்ட் ஆகல, அந்த மிரர்ஸ்லாம் வச்சு ஒர்க் பண்ணி ஃபினிஷ்டா கொடுத்துருவாங்க அவங்க. ஸோ நான் தான் யூனிட்ல இருந்து எடுத்துட்டு வர சொன்னேன், இதை அங்கிருந்து நம்ம எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம அப்படியே ஓனா வந்து தச்சு கொடுத்துட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த மிக்ஸ் அண்ட் மேக்ஸ்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன். ஸோ இந்த சைட் ஃபுல்லா வேற கிளாத் கொடுத்தோம், இந்த சைட் ஃபுல்லா வேற டிசைன், அந்த ரெண்டு டிசைனை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே டூ நைன்டீன் தான். உங்களுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ஷாப்ல போயிட்டு ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு அந்த லென்த் கூட கூட அந்த சைஸ் கூட கூடவே உங்களுக்கு வந்து ரேட் டிஃப்ரெண்ட் அதிகமாயிட்டு இருக்கும். ஸோ இந்த ஓப்பனிங் ஆஃபர் மட்டும் இல்ல, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரியுமே வந்து இந்த ஆஃபர் கண்டிப்பா இருக்குது. வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த குவாலிட்டி nighties எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இது பார்த்தோன்னே தெரியுதா? ஸோ இவ்வளோ தூரம் சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, அக்கா எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்கு அப்படின்ட்டு. அது சொல்லாம இருப்பேனா நானு? ஸோ உங்களுக்கு வந்து L, X L, two X L, three X L, four X L, five X L, அஞ்சு எக்ஸ்எல் வரைக்குமே நீங்க போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பிரெத்னஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு நம்ம தி மங்கை ஷோரூம்ல. ஸோ நான் வச்சு இங்க பாருங்க, தெரியுதா? ஸோ ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நானே ரெண்டு ரெண்டு டைம் வரணும் போல, இவ்வளவு தூரம் இருக்குது. ஓகே, ஸோ ரெண்டு டைம் போடலாம், அவ்வளோ தூரம் வந்து நீங்க போட்டுக்கலாம். பிரெக்னன்சி லேடிஸ்லாம் நல்லா இப்படி ஈஸியா இருக்கும், போட்டதே தெரியாத மாதிரி. கிளாத்தும் அவ்வளோ நல்லா இருக்கு அண்ட் போட்டதே தெரியாத மாதிரி சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே இங்க கிடைச்சிட்டு இருக்கு. ஃபைவ் எக்ஸ்எல் எதுவும் ரேட் கூடயாக்கா? கிடையாது. அதே இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க அந்த ஃபைவ் எக்ஸ்எல் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ then இது எப்படி இருக்கு? செம்மையா இருக்குல்ல? இல்ல இன்னொன்னு ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு எல்லா நைட்டிஸ்லயுமே வந்து வித் பேக்கெட்ஸோட வந்து வித் பேக்கெட்ஸோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரக்சபிள் மாடல், எலாஸ்டிக் மாடல், ரொம்ப நீட்டா இருக்கும். இதுவுமே வந்து இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். நல்லா இருக்குல்ல? ஸோ நெக்ஸ்ட் நான் காட்டிடுறேன். அண்ட் இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா Titanic model. So Titanic pattern இல்லாம இருக்குமா? நம்ம இதுலயும் அவைலபிளா இருக்கு. அவ்வளவு சூப்பரான குவாலிட்டிலையும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதோட சைஸ்மே நான் எல்லா சைஸும் சொல்லியிருப்பேன், X L to three X L, four X L, five X L வரைக்குமே அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு எனக்கு ஃபோர் எக்ஸ்எல் வேணும்னாலும் அஃப்கோர்ஸ் அவைலபிள் இருக்கு. எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் அப்படின்ற ஒரு ஆஃபர்ல. இதுல வந்து சைட் பேக்கெட்டோட எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிரீமியம் குவாலிட்டி தான். ஸோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு இந்த சைட் பேக்கெட் அவைலபிளா இருக்கும். சில இதுல ஃப்ரண்ட்ல பேக்கெட்ஸ்ல அவைலபிளா இருக்கும். ஓகேங்களா? ஹெட்ஃபோன்ஸ்லாம் போட்டு கிச்சன்ல ஜாலியா வந்து நம்ம கேட்டுட்டே வந்து போடலாம், வேலை பார்க்கலாம். ஸோ அடுத்து இது எப்படி இருக்கு? nighty மாதிரி இருக்கா? nighty தானே காமிக்கிறேன், nighty மாதிரி தானே இருக்கும். எஸ், nighty மாதிரி தான் இருக்கும். பட் வந்து டாப் வித் nighty அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிப் வச்சதே தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு FeedingNighties. ஸோ நிறைய மதர்ஸ்க்கு டக்குன்னு வந்து யாராவது விசிட்டிங் வராங்க பண்றாங்க, நிறைய பேர் வந்து போயிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக ஐயோ ரொம்ப அசிங்கமா ஃப்ரண்ட்ல தெரியுதே அப்படின்னு ஃபீல் பண்ண தேவையில்லை. Because வந்து டாப் மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடும். பட் உள்ள ஜிப்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜிப் மாடல் அவைலபிளா இருக்கு. இந்த சைடும் இருக்கும், இந்த சைடும் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு குவாலிட்டி இருக்கக்கூடியது, நல்ல மிக்ஸ் அண்ட் மேட்ச்ல இருக்கு. டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? தென் ஸோ இந்த மாதிரி ஒரு நைட் ஷூட்ஸ் கலெக்ஷன்ஸ். nighties மட்டுமா நம்ம மங்கை ஷோரூம்ல இருக்கும்? No no. So வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டாப் வித் பேண்ட் பியூர் காட்டன்ல இருக்கக்கூடியது, நல்ல மிக்ஸ் அண்ட் மேட்ச்ல இருக்கக்கூடியது கூட இருக்கு. ஸோ இது எவ்வளவு கா த்ரீ ஹண்ட்ரட் இருக்குமா அப்படின்னா நெவர், அதே இருநூத்தி பத்தொன்பது. ஸோ எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது சொன்ன இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும், த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ் ஏகப்பட்டதுங்க. ஸோ காட்டன் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி காட்டன் வியர் போடுறப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து வெளியிலேயே டக்குன்னு ஒரு சும்மா ஒரு கேஷுவல்கே வந்து தாராளமா போட்டு போகலாம், அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியது. ஏன்னா ஃபுல்லா கவரா இருக்கு பாருங்க, கீழ வரைக்கும் நல்லா கவரா இருக்கு. இதுவுமே வந்து கவரா இருக்கு, வித் பேக்கெட்ஸோட இருக்குது, மிக்ஸ் அண்ட் மேக்ஸ்ல இருக்கு, டிசைன்ல இருக்கு, எவ்வளவோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ எஸ், இனிமே இதுல வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ the மங்கை ஷோரூம்லயே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு nighties தவிர்த்து இன்னுமே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கேர்ள்ஸ்க்காக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அழகா இருக்கக்கூடிய சீக்வன்ஸ், அம்பர்லா, அனார்கலி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டா இருக்கக்கூடியது. ஸோ வெஸ்டர்ன்ஸ் அப்படின்னு எல்லா டாப்ஸ் வகையுமே இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒன் ஃபிஃப்டில இருந்து நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தே உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ அதுக்கு பேரப்பா பாத்தீங்கன்னா ரொம்ப எலிகண்டா இருக்கக்கூடிய இந்த மாதிரி டூ வேஸ் ஃபோர் வேஸ் அப்படி இருக்கக்கூடிய பேண்ட் ஐட்டம்ஸ்ங்க. ஸோ வந்து லெகின்ஸ் பேண்ட் இருக்கு, அண்ட் ஆங்கிள் ஃபிட் இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பிராண்ட் ஒன் ஃபிஃப்டில இருக்குது, ஒரு சில பிராண்ட் டூ ஃபிஃப்டில இருக்குது. அவ்வளோதான், டூ ஃபிஃப்டிக்கே ரொம்ப நல்ல ஒரு பிராண்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேட்சிங்கா இந்த மாதிரி ஷால் கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஓரளவு மினிமல் நான் காமிச்சிட்டு இருக்கேன். குடோன்ல ஏகப்பட்டது இருக்குது உங்களுக்கு. ஷோரூம்ல இருக்கிறது மட்டும் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் டூ ஃபிஃப்டி மட்டும் தான், பட் பிராண்டட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா L X L, two X L up to three X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு.